கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 17வது வசனத்தின் பின்பகுதி. நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வையுங்கள். ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிற நாம் எப்படி நாம் எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்காக, ஏன்னா காரணம் இருக்கா? இருக்கு. உங்களை தேவன் உபாகமம் 7வது அதிகாரம் 6வது வசனத்துல பரிசுத்த ஜனமாய் தெரிந்து கொண்ட கர்த்தர். இந்த நாள்ல தேவனுடைய பிள்ளையே உங்களை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். எப்படி? சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறதற்கும் உதார குணமுள்ளவர்களுக்கும் ஆகவும் ஆக்க கர்த்தர் உங்களுக்கு சம்பூர்ணத்தை கொடுக்கிற கர்த்தர். எனக்கு ரொம்ப பிடித்த இந்த கடற்கரை ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ஆசகேல் உபாகமம் 33வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, மோசே இஸ்ரவேல் சந்த கோத்திரங்களை ஆசீர்வதிக்கும் போது, ஆசகேலே நீ கூடாரங்களில் தங்கியிருக்கும் போதும் செபுலோனே வெளியே புறப்படும் போதும் சந்தோஷமாயிரு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதுக்கு அடுத்த வசனத்தில் பாருங்க, கடலில் மறைந்திருக்கிற சம்பூர்ணத்தை உனக்கு கொடுப்பேன். இந்த கடல் மணல்ல அவ்வளவு சம்பூர்ணம் இருக்கு. இந்த கடல் மணல்ல சம்பூர்ணம் இருக்கு. கடல்ல நிறைய இருக்கு, முத்துக்கள் இருக்கு. நமக்கு தெரியும் கடல்ல வேல்யூபிள் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த மாதத்துல கர்த்தர் அப்படி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட அவர் நல்லவராக இருக்கிறார். சம்பூர்ணம் உங்க வீட்டில் தங்கும். இதுவரை எவ்வளவு கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். இந்த வருடத்துல கிட்டத்தட்ட 9 மாதங்கள் கஷ்டத்தை சந்தித்திருக்கலாம். நிச்சயமா சொல்றேன், இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு சம்பூர்ணத்தை அவர் கட்டளையிட கர்த்தர் சித்தமாய் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, செல்வமாய் வாழ்ந்தார்கள். அப்படி செல்வமாய் வாழாதான் எல்லாரும் கடல்ல போறோம், கடல்ல வேலை செய்யறாங்க. பாருங்க, கடற்கரை மணலுக்கு எவ்வளவு வேல்யூ இருக்கு. அப்படி உங்களை வேல்யூபிள் பர்சனாக உங்க பிள்ளைகள் அநேகர் வெளியே புறப்பட்டு போய் கொளுத்த கன்றுகளைப் போல நல்ல ஜாப்ல இருக்க போறாங்க, வெளிநாட்டுக்கு கொண்டு போவார். மாற்றம் இல்லை. இந்த நீங்க படுகிற கஷ்டங்களுக்கு நன்மைகளை சந்திக்க போகிற கர்த்தராக இருக்கிறார். நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும். அவன் யோசேப்பு தொட்டதெல்லாம் பொன்னாகினது. காரியம் வாய்த்தது போல உங்களுடைய காரியம் வாய்க்கும். நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொளுத்த கன்றுகளைப் போல இருக்க கர்த்தர் கிருபை செய்வார். நீங்க தேவைகளை சந்திக்க கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். நல்ல செல்வந்தர்களாய் வாழ உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, செல்வந்தர்களாய் வாழ இந்த மாதம் எல்லா நன்மைகளையும் கொடுக்கிற கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்வார் நல்ல பிதாவே, ஆமென்.